ஒரு நான்கு முன்னாள் அமைச்சர்கள் வெவ்வேறு பகுதியிலிருந்து ஒரு மூன்று பேர் வந்து சேர்ந்தால் கூட அது வந்து அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும். தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய மாரல் பூஸ்டர். அப்படி ஒரே அடியா ஜம்ப் பண்ணி அவங்க மேலே வந்துருவாங்க. TTV Dhinakaran கொஞ்சம் ஸ்மார்ட்டான ஆளு. அவர் நிச்சயமாக தவெகவை ஒரு சீரியஸான ஒரு இடமாகத்தான் பார்ப்பார். அதோடு அவர் கூட்டணி ஏற்படுத்தி கொண்டால் கட்டாயமாக அந்த கூட்டணி சில இடங்களிலாவது ஜெயிப்பது உறுதியாகிறது. தனியாக நின்றால் தவெகவுக்கு ஜீரோ தான் கிடைக்கும். இப்ப இந்த கசின்ஸ் இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். சேர்ந்தா அவர்களுடைய பலத்தை காண்பிக்க வேண்டும். அந்த பலத்தை காண்பிப்பதற்காகத்தான் உங்களுக்கு மும்பையின் மாநகராட்சி தேர்தல் வருகிறது. அதிலே இவர்கள் நிற்கப் போகிறார்கள், இணைந்து நிற்கப் போகிறார்கள். எதிராக யார் அப்படின்னு பார்த்தா பிஜேபி. Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி அலசல் நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். நான் Badri Seshadri. அதிமுகவிலிருந்து பலரும் தவெகவில் இணைய இருக்கிறார்கள். Sengottaiyan சூசகம். பொங்கலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை பார்க்கலாம். அதிமுகவிலிருந்து பலரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருக்கிறார்கள் என்று Sengottaiyan தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் அவர் வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது ஓபிஎஸ் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடனும் நடத்திய ஆலோசனையின்படி எந்த காலகட்டத்திலும் Edappadi Palanisamy தலைமையில் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என்று உறுதியளித்திருக்கிறார். இதை நம்ம நேற்றைக்கு பார்த்தோம். விரைவில் நல்ல முடிவை எடுப்பார். நல்ல முடிவை எடுப்பார்னு இவர் என்ன சொல்றாரு? நிச்சயமாக வந்து ஓபிஎஸ் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கு வாய்ப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் ஒரு கட்சி ஒன்றை ஏற்படுத்தி கூட்டணியை ஏற்படுத்தி கொள்ளலாம்னு நான் நினைக்கிறேன். அது வந்து ஓபிஎஸ்க்கு சில டெக்னிக்கல் ரீசன். அவர் வந்து அதிமுகவுடைய சார்பில் முதல்வராக மூன்று முறை இருந்திருக்கிறார். காரணங்கள் என்ன வேணாலும் இருக்கலாம். அப்படிப்பட்டவர் இந்த மாதிரியாக இன்னொரு கட்சியில் போய் சேருவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. பட் மற்றவர்கள் சேர்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. பாருங்க, இந்த பொங்கலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை பார்க்கலாம். பொங்கலுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து பலரும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வர இருக்கிறார்கள். பலரை விடுங்க, ஒரு நான்கு முன்னாள் அமைச்சர்கள் நான்கு முன்னாள் அமைச்சர்கள் வெவ்வேறு பகுதியிலிருந்து, இப்போ தஞ்சாவூர் ஏரியாவிலிருந்து ஒருத்தர், மதுரை அந்த சுற்றுப்புறத்திலிருந்து ஒருத்தர், வடார்காடு தென்னார்காடு, பழைய வடார்காடு தென்னார்காடு, சென்னையுடைய சென்னையில் வேண்டாம், சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் அல்லது திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலிருந்து யாராவது ஒருவர், இப்படி ஒரு நான்கு அமைச்சர்கள் சேர்ந்துட்டாங்கன்னா, Sengottaiyan ஏற்கனவே மேற்குக்கு இருக்கார். இப்படி வெவ்வேறு பகுதியிலிருந்து ஒரு மூன்று பேர் வந்து சேர்ந்தால் கூட அது வந்து அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும், தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய மாரல் பூஸ்டர். அப்படி ஒரே அடியாக ஜம்ப் பண்ணி அவங்க மேலே வந்துருவாங்க. அடுத்து சொல்றாரு, அமமுகவும் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இதை பற்றி நம்ம அடுத்து பார்ப்போம். அமமுக என்ன பண்ணக்கூடும் அப்படிங்கிறத பார்ப்போம். வரும் இருபத்தேழு இருபத்தெட்டு மலேசியாவில் தனது படம் தொடர்பான நிகழ்ச்சியில் விஜய் கலந்து கொள்ள இருக்கிறார். அவர் ஜனநாயகன் அப்படின்னு நடித்த அவருடைய கடைசி படம் என்று அவர் சொல்லக்கூடிய அந்த படமானது விரைவில் வெளியாக உள்ளது. ஸோ அது தொடர்பாக அவர் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் நடந்து கொள்ள கலந்து கொள்ள போகிறார். அதன் பிறகு எந்தெந்த மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார் என்பது அறிவிக்கப்படும். சரி, anyway new new year celebration எல்லாத்தையும் முடிச்சிடட்டும். முடிச்சதுக்கு பிறகு எங்கெங்கெல்லாம் அவர் பிரச்சாரம் செய்ய போகிறார் அப்படிங்கிறத பற்றி அவர் முடிவு செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவர் ஆட்சி பீடத்தில் அமர்வதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. கூட்டம் கூட்டுவதற்கு அனைவரும் செலவு செய்கிறார்கள், ஆனால் செலவே செய்யாமல் அவருக்கு கூட்டம் கூடுகிறது. மக்களுக்கு அவர் க காசு கொடுத்து க இந்த குவார்ட்டர் பிரியாணி அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அப்படிலாம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கூட்டத்தை நடத்துவதற்கே அவர்களுக்கு செலவு, எல்லாருக்கும் செலவு தான் இருக்குது. எதிர்கால தமிழகத்தை விஜய் ஆள வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள் என்று Sengottaiyan தெரிவித்தார். இந்த மொத்த செய்தியில ஒரே ஒரு புள்ளி, பொங்கலுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளிகள், சாதாரண ஆட்கள் வர்றது முக்கியம் இல்லை, முக்கியமான ஆட்கள் தவெகவில் இணைவார்களா அப்படிங்கிறது தான். இணைந்தால் அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கான அறிகுறியாக இருக்கும். பார்க்கலாம். இப்போ தினகரனுக்கு வந்துருவோம். தினகரனோடதும் ஹிந்து தமிழில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஆண்டிப்பட்டி தொகுதியில் அமமுக போட்டி, TTV Dhinakaran உறுதி. ஸோ அவர் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, ஆண்டிப்பட்டி தான் எங்களுக்கு புனித பூமி. ஏன்னா அங்கே வந்து ஜெயலலிதா போட்டியிட்டு வென்ற ஒரு இடம் அது. இது வந்து முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தெட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு ஆண்டிப்பட்டியில் உள்ள அவரது சிலைக்கு அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி அதற்கு பிறகு செய்தியாளர்கள்ட்ட அவர் வந்து பேசியிருக்காரு. முன்பு இருந்ததை விட அமமுகவுக்கு வாக்கு வங்கி சதவீதம் உயர்ந்திருக்கிறது, கட்டமைப்பு வலுப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறாவிட்டாலும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் வெற்றி பெற்றோம். இது முக்கியமான ஸ்டேட்மெண்ட், இது உண்மையான ஸ்டேட்மெண்ட்டும் கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மறைமுகமாக பல இடங்களில் அதிமுக தோற்று திமுக வெல்வதற்கு அமமுக காரணமாக இருந்தது. அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது வந்து வாக்குகள் யார் எவ்வளோ வாங்கியிருக்காங்கிறத போட்டு அனலைஸ் செய்யும் பொழுது அது நமக்கு தெளிவாகவே வந்துவிட்டது. இப்போ வரும் தேர்தலில் எங்கள் இயக்கத்துக்கு எது நல்லதோ அந்த முடிவை எடுப்போம், அதெல்லாம் விட்டுருவோம். இங்கே வந்து யார் கட்சியோட கூட்டணினா ஏற்கனவே Sengottaiyan பார்த்தோம், அமமுகவுடன் பேசி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இங்கே TTV Dhinakaran என்ன சொல்றாருன்னா, குழந்தைக்கு இன்னும் வரனே அமையவில்லை, அதற்குள் பேரை குழந்தைக்கு பெயர் வைப்பது போல கூட்டணி குறித்து ஊடகங்களில் வரும் செய்திகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டார். எந்த கூட்டணிக்கு செல்கிறேன் என்பதை அறிவித்து விட்டு தான் செல்வோம். எங்களுக்காக யாரும் கூட்டணியை முடிவு செய்ய வேண்டாம். எங்களை ஏற்றுக்கொள்பவர்களை விட நாங்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதே முக்கியம். ஆனால் என்னுடைய கருத்துல இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில தினகரன் திமுகவுடன் கூட்டணி அமைப்பது என்பது இயலாத காரியம்னு நினைக்கிறேன். அதில் சில அடிப்படை சிக்கல்கள் இருக்கின்றன. எடப்பாடி பழனிசாமிக்கும் தினகரனுக்கும் இடையேயான அந்த விரிசல் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அப்போ இவர் TTV Dhinakaran கொஞ்சம் ஸ்மார்ட்டான ஆள். அவர் நிச்சயமாக தவெகவை ஒரு சீரியஸான ஒரு இடமாகத்தான் பார்ப்பார். அதோடு அவர் கூட்டணி ஏற்படுத்தி கொண்டால் கட்டாயமாக அந்த கூட்டணி சில இடங்களிலாவது ஜெயிப்பது உறுதியாகிறது. இதை பற்றியுமே நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். தவெகவுக்கான வாக்குகள் என்பது விரவி இருக்கின்றன. அது வந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தா அது இருபது, இப்போ முப்பது அப்படின்னு இஷ்டத்துக்கு சொல்கிறாங்க, அவ்வளோலாம் இல்லை. இருபது சதவீதம் என்றாலுமே கூட அது கான்சன்ட்ரேட்டடாக இல்லாமல் பல இடங்களில் பரவி இருப்பதால் எங்கே போனாலும் இருபது தான் கிடைக்கும். இருபதை வைத்துக்கொண்டு எந்த தேர்தலையும் ஜெயிக்க முடியாது. ஆனால் அமமுக கான்சன்ட்ரேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அப்போ அமமுகவுக்கு எங்காவது பத்து சதவிகிதம் வாக்குகள் கிடைக்கும் என்றால் அதை கொஞ்சம் புஷ் பண்ணி பன்னெண்டு பதிமூணு என்று கொண்டு போக முடியும் என்றால், அல்லது இன்னும் சில கூட்டணி கட்சிகள் அங்கே இருக்கின்றன என்றால் உடனே உங்களுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக ஆயிடுது. அப்போ கூட நீங்கள் திமுகவை ரொம்ப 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 லோ மார்ஜினில் தான் ஜெயிப்பீங்க. இதை புரியாதவர் அல்ல TTV Dhinakaran. அப்போ அவர் வந்து யாருடனாவது கூட்டு சேரப்போகிறார் என்றால், அவரை கண்ணியமாக நடத்தக்கூடியவர்கள் என்றால் அது விஜயாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா விஜய்க்கும் இதனால பலன் கிடைக்கப் போகிறது. ஏன்னா இவர்கள் இரண்டு பேரும் வலுவாக இருக்கக்கூடிய அல்லது அமமுக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு இருபது கான்ஸ்டன்சி எடுத்துங்களேன், அதில் ஆளுக்கு பத்துன்னு இவங்க போட்டியிட்டாலுமே இருபது தொகுதிகளில் பாதிக்கு பாதி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தனியாக நின்றால் தவெகவுக்கு ஜீரோ தான் கிடைக்கும். என்னுடைய கரண்ட் அனுமானம் அதுதான். விஜய் நிற்கும் அந்த தொகுதியில் வேண்டுமானால் விஜய் ஜெயிப்பதற்கான ஒரு தின் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதான் எப்படி விஜயகாந்த் ஜெயிச்சாரோ அதே மாதிரி ரிஷிவந்தியத்தில் நின்று ஜெயிச்சார் இல்லையா, அந்த போன்று விஜய் எங்காவது நின்றால் அங்கே ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தனியாக அந்த கட்சி நின்றால் மற்ற எல்லா இடங்களிலும் தோல்வியைத்தான் சந்திக்கும். ஆனால் கணிசமான வாக்குகள் வாங்கும். அதே சமயம் TTV Dhinakaran தனியாக நின்றால் அவருக்கும் ஒன்றும் கிடைக்காது, டெபாசிட்டே போயிடும். ஆனால் இவர்கள் இருவரும் சேர்ந்து நின்றால் சுமார் இருபது தொகுதிகளில் குறைந்தபட்சம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார்கள். அந்த இருபது தொகுதிகளில் பத்து டு பதினைந்து கூட இவர்களால் வெல்ல முடியும். அது ஆளுக்கு பாதி இடங்கள் கிடைக்கும் பொழுது இவர்கள் ரெண்டு பேருமே வந்து ஜீரோங்கிறதுலேருந்து மேலே வர முடியும். அதற்கு மேலே அவர்கள் வந்து ஓபிஎஸ்ஸையும் சேர்த்து கொண்டார்கள் என்றால் இன்னும் கொஞ்சம் வாக்குகள் கிடைக்கும். அப்போ அவங்க அவர்கள் ஜெயிப்பது மட்டுமல்லாமல் திமுகவை இரண்டாம் இடத்துக்கு தள்ளிவிட்டு அதிமுகவை நன்றாக மூன்றாம் இடத்துக்கே அவர்களால் தள்ளிவிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதுதான் வந்து அதனால் நீங்கள் ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது, ஆனால் உங்களுடைய இடம் என்பதை நீங்கள் காண்பிக்க முடியும். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷன் ஆகிடுது. பார்க்கலாம் அது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம வரக்கூடிய நாட்களில் இந்த இந்த கூட்டணி ஏற்படுகிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. Thackerays have joined hands after twenty years but many challenges loom on the road to the B M C. இது வந்து பிருகன் மும்பை கார்பரேஷன். நம்ம இப்போ வந்து கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் சொல்கிறோம் இல்லையா, அதே பொருளை தரக்கூடிய பிருகன்னா பெரிய அப்படிங்கிற அர்த்தத்தில் the Thackeray cousins Uddhav and Raj have formally announced an alliance for B M C and other municipal corporation elections, but it is not an easy fight given B J P's strong network and well-oiled machinery. Here are the top five challenges in Mumbai for the Thackerays who have reunited after twenty years. இது வந்து மும்பையை பொறுத்தவரை இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இது இப்போ ரொம்ப மிக சுருக்கமாக பார்த்துருவோம். ஒரு காலம் வரைக்கும் சிவசேனாவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில் இருந்து வந்தன. அந்த கூட்டணியில் ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டு Uddhav Thackeray தலைமையிலான சிவசேனா காங்கிரஸ் மற்றும் நேஷனல் தேசியவாத காங்கிரஸ் போன்ற கட்சிகளோடு சேர்ந்து கொண்டு ஆட்சி அமைத்தது. இதனால் பாரதிய ஜனதா அந்த சிவசேனையில் ஒரு பெரும் பிளவை ஏற்படுத்தி ஏக்நாத் ஷிண்டே என்பவர் அந்த கட்சியிலிருந்து விலகி அவர் பாரதிய ஜனதாவோடு சேர்ந்து கொண்டார். இப்போ என்ன ஆயிருக்கு, உத்தவ் தாக்கரேயுடைய அந்த சிவசேனை என்பது மிக சின்னதாக சுருங்கி இருக்கிறது ஒரு பக்கம். மாற்றாக இன்னொருவர் Raj Thackeray என்பவர், அவர் உத்தவ் தாக்கரேயுடைய உறவினர். அவர் தனியாக மகாராஷ்டிரா நவ நிர்மான் சேனா என்ற ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த கட்சி பெரிய அளவுக்கு ஒன்றையும் இதுவரை செய்யவில்லை. ஏன்னா அவர்களுக்கான வாக்கு சதவீதம் என்பது மிகவும் குறைவு. அவரை யாரும் கூட்டாளியாக சேர்த்துக்கல. அவர் கொஞ்ச நாளைக்கு அவர் வந்து பிஜேபியோடு ஒரு நல்லுறவை வைத்திருந்தார். அதற்கு பிறகு அவர் இங்கே போறார் அங்கே போறார், அவருக்கு அவருக்கென்று ஒரு கூட்டணி வாய்க்கவில்லை. ஆனால் அவர்களுக்கென்று ஒரு சின்ன வாக்கு வங்கி இருக்கிறது. இப்போ ஒரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே பிரிந்து போயினது ஒரு பக்கம், பாரதிய ஜனதா உத்தவ் தாக்கரேயை கம்ப்ளீட்டாக கீழே தள்ளி வைத்தது இன்னொரு பக்கம். இப்போ இந்த கசின்ஸ் இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். சேர்ந்தா அவர்களுடைய பலத்தை காண்பிக்க வேண்டும். அந்த பலத்தை காண்பிப்பதற்காகத்தான் உங்களுக்கு இந்த பிருகன் மும்பை கார்பரேஷன் எலெக்ஷன், இது சென்னை கார்பரேஷன், சென்னை மாநகராட்சி தேர்தல் மாதிரி மும்பையின் மாநகராட்சி தேர்தல் வருகிறது. அதில் இவர்கள் நிற்கப் போகிறார்கள், இணைந்து நிற்கப் போகிறார்கள். எதிராக யார் அப்படின்னு பார்த்தா பிஜேபி. பிஜேபிக்கு துணையாக இருக்க போவதா, ஏக்நாத் ஷிண்டேயின் கட்சி துணையாக இருக்க போகிறதா, இல்லை எல்லோரும் தனித்து நிற்கப் போகிறார்களாங்கிறது அந்த பார்ட் நமக்கு தெளிவாக இல்லை. பட் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். பிரச்சனை ஒன்று, இந்த சிவசேனையோடைய பிரிவுக்கு பிறகு ஏக்நாத் ஷிண்டே வந்து சிவசைனிக்ஸ் பலரையும், சிவசேனை கட்சியோடைய மிக முக்கியமான வாக்குகளை பெறக்கூடிய அந்த ஆர்கனைசேஷனல் ஆட்கள் எல்லோரையும் தங்கள் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த தன்னுடைய லெப்டினன்ட்ஸ், இந்த வாக்குகள் வந்து சும்மா காத்துலேருந்து வராது இல்லையா? அதை செய்யக்கூடியவர்கள் ஏ இவருடைய ஏக்நாத் ஷிண்டேயுடைய கட்சிக்கு நிறைய பேர் போன காரணத்தினால உத்தவ் தாக்கரேக்கு குறைவானவர்களாகவே இருக்கிறார்கள். இது வந்து நம்பர் ஒன். ரெண்டாவது டிப்ளீட்டட் ரிசோர்சஸ், பைசா. ஒரு காலத்தில் வந்து Uddhav Thackeray, அதுக்கு அவருடைய தந்தை பாலாசாஹிப் தாக்கரேலேருந்து ஆரம்பிப்போம். அவர்கள் வந்து அந்த ஒட்டுமொத்தமான தொழிற்சங்கங்களை தங்கள் கையில் வைத்திருந்தார்கள். இதெல்லாம் வைத்துக்கொண்டு தான் அவர்கள் ஆட்சி அவர்களுக்கு இல்லாவிட்டாலும் கூட வெகு காலம் அங்கே காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி செய்து வந்தது. ஆனாலும் தங்களுடைய அதிகாரத்தை குறைந்தபட்சம் கார்பரேஷன் லெவலிலாவது சிவசேனை வைத்திருந்தது. ஆனால் இப்போ நிலைமை வேற. இப்போ பாரதிய ஜனதாவுடைய தலைமையில் ஆட்சி இருக்கிறது, காவல்துறை அவர்கள் கையில் இருக்கிறது, இவர்களுக்கு டொனேஷன் வருமானம் என்பது வெகுவாக குறைந்து விட்டது. இந்த குறைவான வருமானத்தை வைத்துக்கொண்டு இவர்களுக்கு யாரும் இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் இருந்த காலத்திலும் கொடுக்கவில்லை. இப்பொழுது இந்த ட்ரஸ்ட் வருமானம் என்று வருகிறது அல்லவா, அதுவும் அவர்களுக்கு இல்லை. அப்போ இதை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து கிரவுண்ட் லெவலில் உங்களால் வந்து பெரிய விஷயங்களெல்லாம் சாதிக்க முடியாது. பல காலமாக அவங்க வந்து ஆட்சியில் இல்லை. நடுவில் கொஞ்ச காலத்துக்கு அவர் வந்து ஆட்சியில் இருந்தார் அவர் தலைமையில். ஆனால் அது வந்து ஒரு பெரிய கூட்டணி ஆட்சி. இப்போ ஆட்சியில் இல்லாத காரணத்தினால இந்த பிஎம்சியும் போன காரணத்தினால அதில் பலர் இன்னொன்று போனது மட்டும் இல்லை, அதில் பலரும் ஷிண்டே பக்கமும் போயிட்டாங்க, பிஜேபிலையும் போய் சேர்ந்துட்டாங்க. எங்கே காற்றுள்ள இடத்துக்கு போய் தூற்றிக்கொள்ள வேண்டியதானே. அதனால் நீங்கள் வந்து பெரிய பெரிய கூட்டங்களை கூட உங்களால் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறீர்கள். Divided Marathi voters against consolidated Gujarati, Marwadi and North Indian voters. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். பிற மாநிலங்கள் போல அல்ல மும்பை. மும்பையில் பலவேறு இடங்களிலிருந்து ஹிஸ்டாரிக்கலி, இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, பிரிட்டிஷ் காலகட்டத்திலிருந்து பல சமூகங்கள் மும்பையில் மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. மும்பைக்கு வெளியேன்னு பார்த்தா மராட்டி. அது நீங்கள் பூனாவாக இருக்கட்டும், அவுரங்காபாதாக இருக்கட்டும், நீங்கள் இந்த மாதிரி எங்கே போனாலும் அந்த இடத்துல வந்து இருப்பவர்கள் மராட்டிகள். ஆனால் மும்பையை எடுத்துக்கொண்டால் அங்கே மராட்டி பேசுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதே அளவுக்கு எண்ணிக்கையில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், குஜராத்தி பேசுபவர்கள், ஹிந்தி பேசுபவர்கள், மார்வாடிகள், உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்து அங்கே டாக்ஸி ஓட்டி கொண்டிருப்பவர்கள், இப்படி பலர் அங்கே வந்துட்டாங்க. அப்போ என்ன ஆயிருது உங்களுக்கு? ஒரு பக்கம் மராட்டி மொழி பேசுகிறவர்களுடைய வாக்குகள் சிதறி இருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ குஜராத்திகளெல்லாம் போய் அடிதடியெல்லாம் இறங்கினாங்க. ஸோ இந்த மாதிரியாகலாம் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா ஒரு குஜராத்தி மார்வாடியும் நார்த் இந்தியன் பொதுவான உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் பல்வேறு இடங்கள்லிருந்தும் வந்தவர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள்? கண்ணை மூடிக்கொண்டு அவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு தான் வாக்களிப்பார்கள், அல்லது பாரதிய ஜனதாவுடைய தோழமை கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள். மராட்டி வாக்காளர்கள் பிரிவார்கள். அதிலே பாஜகவுக்கு போடுவார்கள், தாக்கரேக்களுக்கு போடுவார்கள், அல்லது மற்ற தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு போடுவார்கள். இங்கே வாக்கு பிரிகிறது. In Mumbai there are more than hundred and fifty civic wards out of two twenty seven where Marathi votes still make the difference between victory and defeat. So இரநூத்தி இருபத்தி ஏழு நூற்றம்பது இடத்துல மராட்டியர்களுடைய வாக்கு வேண்டும். ஆனால் பிற இடங்களை பார்த்தீர்கள் என்றால் அங்கே மராட்டியர்களுடைய மராத்தி மொழி பேசுபவர்களுடைய ஆதரவு இல்லாமலே நீங்கள் ஜெயிக்க முடியும். In two thousand seventeen B J P for the first time increased its tally from thirty five to eighty two, while the United Shiv Sena tally decreased from one ten to eighty-four. இது கவனிங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்பொழுது வந்து ஏக்நாத் ஷிண்டே பிரியலை. அப்பொழுதே பாரதிய ஜனதா எண்பத்தி ரெண்டுங்கிற இடத்துக்கு வந்திருந்தது. அதற்கு முன் அவர்கள் முப்பத்தைந்து வாங்கியிருந்தார்கள். முப்பத்தைந்திலிருந்து எண்பத்தி ரெண்டு. சிவசேனா நூத்தி பத்து வாங்கி கொண்டிருந்தவர்கள் எண்பத்தி நாலுக்கு குறைந்திருந்தார்கள். இப்போ என்ன இருக்கு? பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டே பிரிந்து வேறு வந்துவிட்டார் இவர்களுடைய ஆதரவாக. அப்ப சாதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டில் இருப்பவர்கள் நூறுக்கு மேல் போக வேண்டும், நூத்தி இருபது வரைக்கும் போகலாம். இவர் டாக்கரேக்கள் இணைந்ததுனால முப்பது அப்படிங்கிறதுக்கு பதில் நாற்பது ஐம்பது வரைக்கும் வரலாம். அதுதான் இப்பொழுதைக்கு மேலோட்டமாக பார்க்கும் பொழுது. இதற்கு மேலே என்ன ஆகிறதுங்கிறத தேர்தலுடைய முடிவு வந்ததுக்கு பிறகு தான் பார்க்கணும். அப்புறமா இறுதியாக the B J P not only consolidated, consolidated its core Gujarati, Marwadi and North Indian vote bank, but has massively poached Marathi votes as well. Now, the Shinde-led Shiv Sena will be a partner in this vote bank. So, இதுதான் இங்கே முக்கியமானது. ஒரு பக்கம் பிஜேபிக்கு அப்படியே லம்பா குஜராத்தி, மார்வாடி மற்றும் வட இந்தியர்களுடைய வாக்குகள் வந்துட போகுது. அது மட்டும் இல்லாமல் மராட்டிய வாக்குகளிலும் கணிசமான அளவுக்கு அவர்கள் அதிகரித்து கொண்டே போகிறார்கள். ஏன்னா அவர்கள் முன்வைப்பது மராட்டியரான ஃபட்னாவிஸ் தான். அவர் தான் முதலமைச்சர், அவர் தான் வாக்கு கேட்கிறார். இன்ஃபேக்ட் ஃபட்னாவிஸை அவர்கள் வந்து அடுத்த பிரதமர் வேட்பாளர் மாதிரியாக கூட வந்து ஒரு ம மராட்டியர்கள் ஒரு விதமாக கற்பனை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் அவர் இந்த வளர்ச்சி என்பதில் மும்பையுடைய பல விஷயங்களை அவர் மாற்றியிருக்கிறார். நிஜமாவே சாலை வசதிகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். ஒரு மழை பெய்ததுக்கு பிறகு மும்பையுடைய சாலைகள் எல்லாம் கண் காணாமல் போய்விடும். கடந்த சில ஆண்டுகளில் பாம்பேயுடைய சாலைகள் என்னதான் பெருமழை பெய்தாலும் தூள் தூளாக போய்விடாமல் நிறைய சிமெண்ட் சாலைகளை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறமா இந்த சி லிங்க் எல்லாம் கொண்டு வந்து டிராஃபிக்கை ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மெட்ரோ மெட்ரோ நகரவே நகராது இருந்த மெட்ரோ வேலைகளை மிக வேகமாக துரிதப்படுத்தி மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ இது எல்லாத்தையும் உணரக்கூடிய மராட்டிய வாக்காளர்களே மிக அதிகமான அளவில் ஃபட்னாவிஸோடைய பக்கம் சாயும் ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தாக்கரே, அதாவது உத்தவ் தாக்கரேக்கு என்ன அதில் ப்ளஸ் பாயிண்ட்னா, மராட்டி you know Maharashtra Navnirman Sena அது ஒரு சுமார் ஏழு சதவீதம்னு சொல்கிறாங்க. அதுவே இப்போ குறைஞ்சிருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அது சேர்கிறது. இப்போ இந்த தேர்தல் நடப்பதற்கு முன்னால் என்னுடைய ஒரு கட் ஃபீல் வந்து ஏக்நாத் ஷிண்டேயை சேர்த்து கொண்ட பாரதிய ஜனதா என்பது எளிதில் நூற்றி இருபது அல்லது நூற்றி முப்பது இடங்களையும் ஒரு ஐம்பதிலிருந்து அதிகபட்சம் போனால் அறுபது இடங்களையும் சிவசேனை ப்ளஸ் எம்என்எஸ் சேர்ந்து பெறும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கட்ட கணிப்பு. பார்க்கலாம் அந்த தேர்தல் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம அதை நிச்சயமாக அதை நம்ம கவர் பண்ணுவோம். நம்ம என்னோடு சேர்ந்து இதை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் Badri Seshadri.